ரொம்ப பின்னால போய் பேசுறார். இதுல சசிகுமார் கொலை என்பது 2016 செப்டம்பர் 22 நடந்தது. இதை தவிர மீதி எல்லாம் அவர் சொல்றதெல்லாம் ரொம்ப முன்னால. ப்ராப்ளம் என்ன, அவர் இப்போ அன்னைக்கு சொன்னதுக்கு இன்னைக்கு தூக்கத்துல இருந்து எந்திரிச்சது மாதிரி சொன்னாருன்னு சொல்றதை நீங்க யாராவது ஏற்க முடியுமா? அப்படின்னா இவர் எப்ப பேசியிருக்கணும்? சசிகுமார் கொல்லப்பட்ட போது இந்த மாதிரி பேசியிருந்தா சரி, நிறைய மற்ற விஷயங்கள் வந்தது, இந்த பிரச்சனையில் நான் இவ்வளவு கோவப்படுகிறேன் என்று கூட அந்த குறிப்பிட்ட பிரச்சனை இருந்தாலும் நம்ம ஒத்துக்கலாம். ரெண்டாவது, திரு பொன் ராதாகிருஷ்ணன், நான் என்ன கேட்கிறேன், இந்த கலவர பூமியாகும் என்று அவர் சொல்வது அவங்க கட்சியை வளர்க்கறதுன்னு அவர் முடிவு பண்ணிட்டதை அவங்க மேல இருந்து சொல்றதை சீரியஸா அமல்படுத்த போறாங்கன்னு நான் பாக்குறேன். இப்ப ராமநாதபுரத்துல 3 பாஜகவினுடைய முக்கிய நிர்வாகிகள், பாஜகவினுடைய அந்த நகர நிர்வாகி தாக்கப்பட்டதாக, முஸ்லிம்களால் தாக்கப்பட்டதாக, குறிப்பாக திரு ஹெச் ராஜா அப்படி போடுறார். அந்த அடுத்த நாள் கைது செய்யப்பட்ட 4 பேரும் அவங்க வந்து அதிர்ஷ்டவசமாக நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், இல்லைன்னா ஒரு கலவரம் ஆயிருக்கும். 4 பேரும் இந்து பெயர்களை கொண்டவர்கள். அதே போல நீங்க வந்து திருப்பூர் மாரிமுத்து விஷயம், இப்போ பின்னால நடந்ததெல்லாம் போறார், முன்னால நடந்ததுக்கு வரமாட்டேன்றார். திண்டுக்கல்ல தன் வீட்டிலேயே குண்டு வீசிக்கொண்ட பாஜக பிரமுகர், இப்போ கோவையில சிபிஎம் அலுவலகத்தில் பெட்ரோல் குண்டு வீசிய பாஜக இது விஸ்வ இந்து பரிஷத் தலைவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நேத்து போலுவப்பட்டியில இலங்கை அகதிகள் முகாமுக்குள் புகுந்து இந்து முன்னணியினர் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன், இவங்க வந்து இதை கூட இந்து அமைப்பினர் கிடையாது, இந்துத்துவ அமைப்பினர். அதை ரொம்ப பத்திரிகைகளும் கரெக்டா சொல்ல மாட்டேன்றாங்க. நான் கேட்கிறேன், மேற்கு வங்கம் சம்பந்தமா சொன்னார் நேத்து, இன்னைக்கு தான் பத்திரிகைகள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நான் அதை சொல்ல விரும்புறேன் உங்களுக்கு. 1947 ஆகஸ்ட் 14ஆம் தேதி அன்று மகாத்மா காந்தி டெல்லியில் இல்லை. அவர் மேற்கு வங்காளத்தினுடைய வீதிகளில் கலவரம் பாதித்த பகுதிகளில் நடந்து கொண்டிருந்தார். அவற்றை பத்திரிகையாளர்கள்லாம் போய் கேட்கிறாங்க, இவ்வளவு நாள் சுதந்திரம் சுதந்திரம்னு போராடிக்கிட்டு இருந்தீங்களே, சுதந்திரம் நாளைக்கு அறிவிக்க போறாங்க, நீங்க அங்க இல்லாம இங்க வந்திருக்கீங்களே, நாட்டு மக்களுக்கு உங்களுடைய செய்தி என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. நீங்க நவகாளி கலவரங்களுக்கு பின்னால அந்த அரை நிர்வாண பக்ரி அப்படி நடந்து போகிற போது எனக்கு சொல்வதற்கு எதுவும் இல்லை என்று சொன்னார்.
நீங்க நான் சொல்ல விரும்புறேன், ஒரு ஒரு விடுதலை போராட்டத்திற்காக போராடிய மகாத்மா அந்த நேரத்தில் அவர் மனம் வெதும்பி சொன்னது, நீங்க மதக்கலவரம் நடக்கும் என்றால் எனக்கு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை, ஏன்னா சுதந்திரம் பெற்று கூட பிரயோஜனம் இல்லைன்னா. 34 ஆண்டுகளாக சிபிஎம் இங்கே ஆட்சி பொறுப்பில் இருந்தது. ஒரே ஒரு மத மோதலை கூட நீங்க சொல்ல முடியாது.
இல்ல, இனிமே அது மாதிரி நடக்கும்னு அச்சப்படுறீங்களா?
இல்ல நான் சொல்றேன், ஆமா நிச்சயமாக இல்ல, பிஜேபி எங்கேயாவது வளருகிறது, இந்துத்துவ அமைப்பினர் வளருகிறார்கள் அல்லது வளருவதற்கு திட்டமிடுகிறார்கள் என்றால் அவர்களால் கலவரத்தை தவிர ஒரு மாற்று கொள்கையை முன்வைத்து எந்த இடத்திலும் அவர்களால் வளரவே முடியாது.
இல்ல, என்ன உதாரணம்?
கலவரத்தை முன்வைத்து நீங்க சொல்லுங்க.
நீங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்கன்னா அதுக்கு உதாரணம் இருக்கணும்.
நீங்க நான் இப்ப உங்ககிட்ட கேட்கிறேன், போன பொது தேர்தலுக்கு முன்பாக உத்தரப்பிரதேசத்துல இடையில நடந்த நாட்களுக்கும் 2013 ஆகஸ்டுக்கு பின்னால நடந்த விஷயங்களுக்கும் என்ன ஒற்றுமைன்னு பாருங்க. அஸ்ஸாம்ல என்னன்னு பாருங்க. நான் இப்ப திரும்பவும் உங்ககிட்ட கேட்கிறேன், மதக்கலவரம் நடக்காத அமைதியாக இருக்கிற ஒரு பூமியிலாவது பாஜக எங்கேயாவது கால் ஊன்றி இருக்கிறதா என்பதை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க எதுவுமே சொல்ல முடியாது. திட்டமிட்ட கலவரங்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு, நீங்க அது கேரளா தலசேரி கலவரமா இருக்கட்டும் அல்லது மண்டைக்காடா இருக்கட்டும் அல்லது வேறு எந்த இடங்களில் கலவரம் நடக்கிறதோ இந்த இடங்களில் எல்லாம் பாஜகவை நேரடியாக வந்த அந்த கமிஷன் முழுவதும் குற்றம் சாட்டி இருக்கிறது. உங்களுக்கு இன்னொன்னு ஞாபகப்படுத்த விரும்புறேன். தென்காசியில் நடந்த RSS அலுவலகத்தில் நடந்த குண்டுவெடிப்பில் முஸ்லிம்கள் அணிகிற அந்த தொப்பி கிடந்ததும் அதன் பிற்பாடு அது இந்து முன்னணியினர் தான் வைத்திருந்தார்கள் என்று கைது செய்யப்பட்டதை எல்லாம் நீங்கள் மறந்துவிட்டு பேச முடியாது என்று நான் சொல்ல விரும்புகிறேன். எனவேதான் திரு பொன் ராதாகிருஷ்ணன் மிக தெளிவாக தமிழகத்தில் கலவரம் உருவாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அவர் பேசுகிறார். உண்மையில் கேரளாவில் தொடர்ச்சியாக மார்க்சிஸ்டுகளை இவங்களும் தாக்குறாங்க, முஸ்லீம் தீவிரவாதத்தினால் வழிநடத்தப்பட்டவர்களும் தாக்குறாங்க. அதுல RSS ரொம்ப அதிகம். நான் இப்ப உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன், 23/6/2017 அன்று திரு ஹெச் ராஜாவினுடைய பத்திரிகை செய்தி. நீங்க இதைத்தான் பார்க்கணும். அதாவது குற்றவாளிகளை கண்டுபிடின்னு சொல்றது வேற. நேற்றைய தினம் இரவு ராமநாதபுரம் பஜாரில் பாரதிய ஜனதா கட்சியின் நகர செயலாளர் திரு அஸ்வினி குமார் மற்றும் அவரது தந்தையார் முஸ்லீம் பயங்கரவாதிகளால் மிருகத்தனமாக தாக்கப்பட்டதை வன்மையாக கண்டிக்கிறேன். இவர் அப்படி சொல்றார். ஆனா நல்ல வேளை என்னன்னா அடுத்து கைது செய்யப்பட்ட 4 பேரும் இந்து பெயர்களை கொண்டவர்கள். நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு நோக்கம் என்ன? உண்மையில் எனக்கு அதே போல இவர் இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு அப்படியே போய்கிட்டே இருந்தார். மாரிமுத்து படுகொலை செய்யப்பட்டார் என்று நீங்க பேசுவதன் நோக்கம் என்ன? அதை சுத்தி இந்து முன்னணி கொடிக்கும் பிரதமர் படத்துக்கும் பாரதிய ஜனதா கொடிக்கும் செருப்பு மாலை நீங்களே போட்டு வைக்க வேண்டியதனுடைய நோக்கம் என்ன? நான் இப்பவும் சொல்றேன், தென்காசி கலவரத்துல நான் வெளியூருக்கெல்லாம் போகல, தென்காசி கலவரத்து தென்காசி அந்த RSS அலுவலக குண்டுவெடிப்பு, இந்து முன்னணியினர் கைது செய்யப்பட்டது, தண்டிக்கப்பட்டது உண்மையா இல்லையா? நீங்க அதைத்தான் சொல்லணும். பாஜகவினுடைய திண்டுக்கல் நகர பொறுப்பாளர் தன் வீட்டில் பாதுகாப்பு வேண்டும் என்பதற்காக அவரே குண்டு போட்டுக்கிட்டது உண்மையா இல்லையா? நேத்து போலுவப்பட்டியில இந்து முன்னணியினர் நம்ம இலங்கை அகதிகள் முகாம் மீது தாக்குதல் நடத்தியது உண்மையா இல்லையா? நீங்க அவர் என்ன கேட்கிறாரு, காந்தி மீது எங்களுக்கு பல விமர்சனம் இருக்கு, காந்திக்கும் எங்களுக்கும் விமர்சனம் இருந்திருக்கிறது. ஆனா நாங்க ஒரு காலத்திலையும் சுட்டுக் கொள்ளுன்னு சொல்லல. அதை செஞ்சவங்க யாரு? இன்னொன்னு, வெள்ளையனே வெளியேறு இயக்கம் சம்பந்தமா அவர் எங்கிட்ட சொன்னாரு. இப்ப சொல்லும் போது ஹரிஜன் பத்திரிகையில நாங்க ஏதோ காட்டி கொடுத்தோன்னு, எங்கள்கிட்ட அப்படி சொல்றதுக்கான தைரியம் எவருக்கும் கிடையாது. ஏன்னா நேர்மை இருக்கிற யாரும் அப்படி எதுவும் சொல்ல மாட்டாங்க. கரெக்ட். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் அன்றைக்கு இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி கலந்து கொள்ளவில்லை என்பது உண்மை. நீங்க சௌரி சௌரா இயக்கத்துக்கு பின்னால ஒத்துழையாமை இயக்கத்தை காந்தி நிப்பாட்டினார், அதன் மீது எங்களுக்கு விமர்சனம் இருந்தது. ப்ராப்ளம் என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட போராட்டத்தை நிறுத்துவதா இல்லையா என்பது குறித்தான விமர்சனம் என்பது வேறு. சுதந்திர போராட்டத்தினுடைய ஆரம்பம் முதல் கடைசி வரையிலும் அதில் ஒரு துரும்பை கூட எடுத்து போடாமல், இன்னும் சொல்ல போனால் அந்த காலம் முழுவதும் பிரிட்டிஷ்காரர்களை லாலி பாடி துதிபாடி இருந்த RSS இதை பேசுவது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. நாங்க இந்த தமிழகத்தில் நான் ஒரு பட்டியலை சொல்ல முடியும். சங்கரையா, நல்லக்கண்ணு, பி ராமமூர்த்தி, ஒரு பெரிய பட்டியல் எங்களிடம் இருக்கிறது சுதந்திர போராட்ட வீரர்கள் என்று. இந்தியா முழுவதும் ஒருவரை கூட அவங்க ஒன்னே ஒண்ணு சொல்லுவாங்க, எங்க RSS முதல்ல ஆரம்பிச்ச ஹெட்கேவர் கலந்து கொண்டார் என்று. 1925க்கு முன்னால உள்ளது எதுவும் இதுல சேராது. ஏன்னா RSS ஆரம்பிக்கப்பட்ட பிறகுதான். நீங்க சாவர்கர் கூட அவர் எழுதின மிகப்பெரிய புத்தகங்கள் மிகப்பெரிய வீச்சை ஏற்படுத்தி, எந்தைக்கு இந்துத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டாரோ அதுக்கு பின்னால்தான் அவர் மன்னிப்பு கடிதம் எழுதினார். அவர் சொல்லட்டும், எங்கேயாவது ஒரு இடத்தில் அவங்க எல்லாம் தேசபக்தியை பற்றி பேசவே முடியாது. தேசிய கொடியையே மதிக்க மாட்டேன் என்று சொன்னவர்கள், தேசிய கீதம் இதுவல்ல வந்தே மாதரம் தான் என்று சொல்பவர்கள், அரசியல் சட்டத்தை இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், மனுநீதி இல்லாத சட்டம் இது சரியல்ல என்று சொன்னவர்கள், இவர்களுக்கு இதை பற்றியெல்லாம் பேசுவதற்கு என்ன இருக்கிறது? நான் இறுதியாக ஒன்று சொல்றேன். அவர் சொன்னாரு, நான் மத மோதல்கள் குறித்து தான் நான் சொன்னேன். மேற்கு வங்காளத்தில் உங்க டெல்லி எம்பி நடிச்ச ஒரு படம், போஜ்புரி படத்துல வந்ததை எடுத்து போட்டு ஒரு பெண்ணோட சேலையை உருவுறது மாதிரி போட்டு, ஒரு முஸ்லீம் ஒரு இந்து பெண்ணை சேலை உருகிறான், பார்க்கறதுக்கு ஆளே இல்லையா அப்படின்னு போட்டிருக்காங்க. குஜராத் கலவரத்தை நான் இப்ப ஃபுல்லா எல்லாத்தையும் இப்ப எடுத்து காமிக்கிறேன்.
குஜராத் கலவரத்தில் பாதிக்கப்பட்ட விஷயங்களை எடுத்து இப்போது நடப்பது போல அதுல போட்டிருக்காங்க. இது முழுவதும் வந்திருக்கிறது. நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொன்னேன், அதுக்கு அவர் பதில் சொல்லல. தொப்பி போட்டாங்க, அங்கே போட்டாங்கன்னா நான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக தான் தென்காசி, மாரிமுத்து, திண்டுக்கல், இப்ப ராமநாதபுரம், போலுவப்பட்டின்னு சொன்னேன். இது எல்லாத்தையும் அவர் ஸ்கிப் பண்ணிட்டார். அது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். அந்நிய தத்துவம்னு சொன்னார். மூஞ்சே யாரை சந்திச்சாரு? மூஞ்சேக்கும் RSSக்கும் இந்து மகா சபாவுக்கும் எதுவுமே சம்பந்தம் இல்லையா? முசோலினியை சந்திச்சது யாரு? எதை எடுத்தாலும் 70 வருஷம். ஹிட்லரும் கூட அதுக்கு தான் சார் சொன்னா, நீங்க முதல் உலக போர் முடிஞ்ச பிறகு இதுக்கு முன்னால இருந்த சரித்திரம் முழுவதும் மோசம், நான் வருவேன்னு சொன்னான். ஒரு பேரழிவா இருந்தது. அவங்களுக்கு அதை பத்தி மட்டும் தான் பேச முடியும், அதை தாண்டி எல்லாம் பேச முடியாது. இன்னொன்னு மாட்டிறைச்சியை பத்தி சொன்னார். அவங்க கரெக்டா பண்ணியிருக்காங்க ஏர் இந்தியால. நான் வந்து அதை அது வந்து பாஜகவினுடைய கொள்கையை அவர்கள் அமுல்படுத்துவது. சங்கீத் சோம் பாஜகவினுடைய MLA இங்க இருக்கக்கூடிய மாடுகளை துண்டு துண்டாக வெட்டி அலசி பேக் பண்ணி அரபி எழுத்துல பேர் வச்சு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து நீங்கள் காசு சம்பாதிக்கலாம், பிழப்பு நடத்தலாம். ஆனால் ஏழை எளிய உடல் உழைப்பு தொழிலாளிகள் அன்றாடம் 100 கிராமோ 200 கிராமோ சாப்பிடணும்னு நினைச்சான்னா அவனை வெட்டி கூறு போடுவீங்க. இதுதான் ஏர் இந்தியால அவங்க பண்ணியிருக்காங்க. நீங்க எக்கனாமிக் கிளாஸ்ல வர்றவங்களுக்கு நாங்க கொடுக்க மாட்டோம். நான் உண்மையிலே நீங்க எல்லாத்தையுமே வரிசையா பாத்தீங்கன்னா உண்மையில் இவர்கள் பசுவின் மீதுதான் அக்கறை என்றால், மாட்டின் மீதுதான் அக்கறை என்றால் ஒட்டுமொத்தமாக தடை அது சரியா தப்பாங்கிறது வேற விஷயம். அதை தடை செய்ய முயற்சித்திருப்பார்கள் ஒட்டுமொத்தமாகவே. ஆனா ஏற்றுமதி பண்ணுவதற்கு இதை செய்கிற அந்த விஷயம் என்னது? லாபம் மட்டும்தான். யாருடைய கஷ்டத்தில் லாபம்? எல்லாரும் சாப்பிட்டா ஏற்றுமதிக்கு கிடைக்காது. எனவே எல்லாத்தையும் தடை செய்வதன் மூலமாக பாஜகவினுடைய தொழிலதிபர்களுக்கு அப்படியே ப்ராசஸ் பண்ணி அனுப்புறது. இப்போதும் அவர் சொன்னாரு, முசோலினியையும் ஹிட்லரையும் இவர்கள் பாராட்டி எழுதியிருப்பது இல்லை என்று சொல்ல சொல்லுங்க அவங்களுடைய டாக்குமெண்ட்ல. ஹிட்லர் தன்னுடைய நாட்டில் ஆரிய இனத்தின் மேன்மையை எப்படி சுத்தப்படுத்தி இருக்கிறாரோ அதிலிருந்து இந்தியர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று இவங்க எழுதியிருக்காங்களா இல்லையான்னு சொல்ல சொல்லுங்க. ஹிட்லருடைய வழிமுறையை நீங்க ஏற்கிறீங்களா இல்லையான்னு சொல்ல சொல்லுங்க. ராமநாதபுரம் விஷயம் சம்பந்தமாக அபிஷியலா இவங்க இந்த ஸ்டேட்மெண்ட்டை, ஆமா தாக்கியது முஸ்லிம்கள் தான், எங்க ஹெச்ராஜா சொன்னது சரிதான், இப்படி தவறா பண்ணியிருக்கீங்க என்று நீங்க இதுவரை ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கீங்களா? மாரிமுத்து விஷயத்துல அவரு தற்கொலை செய்து கொள்ளவில்லை, கொலைதான் செய்யப்பட்டிருக்கிறார் என்று நீங்க ஸ்டேட்மெண்ட் விட்டீங்களா? இல்ல இந்த திண்டுக்கல் விஷயத்துல அப்படி நீங்க ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கீங்களா? அல்லது தென்காசியில வழக்கு முடிந்து இந்து முன்னணி அமைப்பினர் கைது செய்யப்பட்டு தண்டிக்கப்பட்ட பிறகு நீங்க பொய்யா இப்படி வழக்கு தொடுத்தீங்க அப்படின்னு நீங்க அப்பீல் போயிருக்கீங்களா? நீங்க வந்து ஒரு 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 ஊடகத்துல இப்படி சொல்லிட்டு போறதுனால எல்லாம் சரியாயிருமா? நான் வந்து அங்கே நான் 70 வருஷம் 100 வருஷத்துக்கும் போகல, இந்த தமிழ்நாடு பார்டரை தாண்டியும் போகல.
நான் கேட்கிறேன்,
தமிழ்நாட்டுக்குள் சமீபத்தில் நடந்த இந்த மூன்று அம்சங்களில் நீங்க என்னங்கிறதா என்னோட கேள்வி.
தென்காசியில இந்து முன்னணியை சேர்ந்த